ஆனா இப்போ கரூர் வந்து பயணம் போயிட்டு வந்திருக்கீங்க. கரூர் போயிட்டு அந்த மக்களை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க. அவங்களோட மனநிலை வந்து இப்போ எப்படி இருக்கு? அந்த நேரம் களத்துல நீங்க பாக்குறீங்க, கள நிலவரம் எப்படி இருக்கு?
இல்லை, உயிரிழந்தவர்களை வந்து அந்த உடற்கூறாய்வு முடித்து எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பிட்டாங்க. நாங்கள் போகும்போது ஒரு 6 பேர் உடல் மட்டும் இருந்தது. வேறு நாங்கள் இருக்கும்போது ஒரு 3 உடல் கொடுத்து அனுப்புனாங்க. அதனால் அந்த இடத்துல இருந்து எல்லாரும் மக்கள் அவங்கவுங்க ஊருக்கு பயணிச்சிட்டாங்க. காயம்பட்டவர்கள் ஒரு 60 பேர், 61 பேர் மருத்துவர்கள் சொன்னாங்க. அவங்க மட்டும் இருந்தாங்க. அவங்கள போய் பார்த்தோம். இது பெரிய அளவுக்கு வந்து முகத்துலாம் ஒன்றும் காயம் இல்லை. சிலருக்கு தான் இங்கே கழுத்தில் கால் கை இதெல்லாம் கொஞ்சம் விழுந்ததில் காயம். மருத்துவர்கள் சொன்னது வந்து அது கொஞ்சம் குணமாகிட்டு வருது அப்படின்னு அவங்கக்கிட்டையும் கேட்டேன். கொஞ்சம் வலி இருக்குது அவ்வளோதான் நாங்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும், 2-3 நாளில் சரியாயிடும்.
அதே போல இந்த கள்ளக்குறிச்சி சாராயம் குடிச்சு உயிரிழந்தவங்களோட அன்னைக்கு வந்து முதல்வர் வந்து போகலாம் அந்த இடத்துக்கு. ஆனா தற்பொழுது இந்த விஜயோட மாநாட்டுல இந்த மாதிரி சம்பவம் நடந்தது. உடனடியாக அமைச்சர்கள், முதல்வர் அதெல்லாம் போறதுக்கான காரணம் என்ன?
இது காரணம் என்னன்னு நீங்கள் அதுக்கு யார் காரணமோ அவங்கள தான் நீங்கள் கேட்கணும். அண்ணன்ட்ட கேட்டு என்ன பதில் சொல்றது? அது வந்து அவங்க ஆட்சியில் நடந்துருது, அவங்க ஆட்சியில் நடந்துருது. ஏன்னா அதில் குற்றத்தை பொறுப்பேற்க வேண்டியது அவங்களாயிடுறாங்க. இப்போ இது வந்து தம்பி விஜயோட கூட்டத்தில் நடந்துருது. இப்போ அதே அவங்க கூட்டம்னா அவங்க கூட்டம்னா அப்புறம் அவர் எதிர்க்கிறாரு, சரி அவர் கூட்டத்தில் நடந்துருது அப்படிங்கும்போது இவங்க உடனடியாக எல்லாரும் இயங்குறாங்க. இது யதார்த்தம் தானே, இதில் போய் பேசிட்டு இருக்கீங்க.
பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு இந்த சம்பவம் தொடர்பா. திமுக காரர்கள் தான் கூட்டத்துல நுழைஞ்சிட்டாங்க, செருப்பு தூக்கி வீசினாங்க, மின்சாரத்தை கட் பண்ணாங்க, இப்படி நிறைய விஷயங்களை திமுகக்கு எதிராகவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தவெகவினர் சொன்ன நேரத்துக்கு வரல, அவர் சொன்ன நேரத்துக்கு வந்திருந்தா இந்த விஷயம் நடந்திருக்காது அப்படின்ற விஷயங்களும் பரவிட்டு இருக்கு. அந்த இடத்த போய் பார்த்துட்டு வந்த மக்கள்கிட்ட பேசிட்டு வந்த நீங்க அதை எப்படி என்ன மாதிரி அணுகிருக்கீங்க, என்ன பாத்தீங்க?
இல்லை, இப்போ கூட எங்கள் கூட அமைச்சர் வந்தார், அவர் மின்துறை அமைச்சர். அவர் என்ன சொல்றாருன்னா, மின்கம்பத்தில் ஏறும்போது அவங்க ஆளுங்க தான் மின்சாரத்தை துண்டிங்கன்னு சத்தம் போட்டிருக்காங்க, கத்திருக்காங்க. அதனால அந்த அணைக்க வேண்டியது. சில பேர் அந்த ஜென்ரேட்டர் மேலே ஏறி அது விழுந்ததெல்லாம் அவங்களுக்கு காணொலியில் இருக்குது. இப்போ அந்த மாதிரி இதுகெல்லாம் தவிர்க்க முடியாமல் அணைக்கிறது தான் அது. அவர் அதான் சொல்கிறாரு. வர்றது ரொம்ப நேரம் காத்திருக்கிறது. அந்த குழந்தைகள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 8 மணிலேருந்து நிற்கிறாங்க, காலை உணவும் சாப்பிடாம வந்துடுறாங்க, அப்புறம் மதிய உணவும் இல்லை, குடிக்க தண்ணியும் இல்லை. அப்போவே ஒரு மயக்க நிலைக்கு பெரும்பாலானோர் வந்துடுறாங்க. போகலாம் அப்படின்னாலும் நெரிசல் அதை கடந்து போக முடியல. அந்த மாதிரி சிக்கிக்கிட்டவங்க தான் ஏராளம்.
சரி, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்காரு. காலையிலேருந்து நம்ம செய்திகளை பேசக்கூடிய மக்களோட கருத்தை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து போதுமானவர்களாக அங்கே இல்லை. அதே போல இவங்க வந்து இவ்வளவு மக்கள் வந்தாங்கன்னு தெரிஞ்சு குறுகலான இடம் கொடுத்தனால தான் இந்த விபத்துக்கு காரணமும் அந்த பகுதி மக்கள் வந்து காலையில செய்திகள் பேசிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு பேரும் ரெண்டு காரணங்களை சொல்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் கூட்டம் நடத்தின இடத்துல தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க கொடுத்த எண்ணிக்கை 10,000ன்னாங்க. ஆனால் இவங்க கொடுத்த நேரத்துக்கும் வரலை. அப்படிங்கும்போது கூட்டம் வந்து கூடிக்கிட்டே இருந்துச்சுங்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு வேற ஒரு இடம் கேட்டோம், அந்த இடத்துல கொடுத்துருந்தா இந்த நெரிசல் வந்திருக்காதுங்கிறாங்க. இப்போ இது ரெண்டையுமே இது எது சரி தவறுன்னு ஆய்வு செஞ்சது இல்லை. இழப்பு இழப்பு தான், இறந்தது இறந்தது தான். இனி வரும் காலங்களில் இது போல் தவறுகள் நடக்காமல் கவனமாக இருக்கிறது தான் சரியாக இருக்கும். இப்போ இது நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ போய் அதை பேசி பேசி அது எப்படி பார்த்தாலும் அது வலியாக தான் இருக்கும்.
அதே போல விஜய் அவர்கள் வந்து அந்த சம்பவம் நடந்தத பிறகு சென்னை திரும்பிட்டார். சென்னையிலிருந்து தற்போது அந்த மக்களை போய் சந்திக்கலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை அவர் மேல தொடர்ந்து ஆளுங்கட்சிகளும் எதிர்கட்சிகளும் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, ஒரு அந்த இடத்துல போய் சந்திச்சிருக்கணுமா, என்ன நினைக்கிறீங்க?
அது அந்த நேரத்தில் அவர் மனநிலை என்னவா இருந்திருக்கும்னு நம்ம யோசிக்கணும். ஒரு பதட்டமாக இருந்திருப்பார்ல, சரி எப்படின்னு தெரியாமல் அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும். எல்லாருக்குமே இருக்கிறது தான். இப்போ அதனால அதை போய் ஒரு குறைய சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம ஏன் நீங்கள் போகல அப்படின்னு. அப்போ அவர் போகலைன்னா நாங்கள்லாம் போகிறோம்ல, தம்பி போகலைன்னா அண்ணன் போய் பார்க்குறோம்ல, இது அதை போய் பெருசு பண்ணிட்டு இருக்கோம். போவார், போய் நீங்கள் ஏன் போகலை, அது ஒரு இது அது அது சொல்லிட்டு இருக்க முடியாது.